ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிட் எயிட்டில் கவர்மெண்ட் ஸ்டடி மெட்டீரியலில் பண்டைய தமிழகமும் ஆய்விடங்களும் அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். வரலாற்றுக்கு முற்பட்ட தமிழகம். வரலாற்று காலத்திற்கு முன்னர் குமரிமுனைக்கு தெற்கே, குமரிமுனை இருக்குல்ல, அதுக்கு தெற்கிற உள் தெற்கே உள்ள இந்து மாக்கடல் பகுதி ஒரு பெரும் நிலப்பரப்பாக இருந்தது. இந்து மாக்கடல் பகுதி வந்து பெரும் நிலப்பரப்பாக இருந்திருக்கு. அதை என்ன சொல்லுவாங்கன்னா குமரிகண்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குமரிக்கு புறம்பாய் விரிந்து கிடந்த தென்னில பகுதி குறும்ப நாடு, குறும்பன நாடு என்ற பெயரும் உண்டு எனவும், இந்த நாட்டில் பஃறுளியாறு என்ற ஒரு ஆறும் குமரி கோடு என்ற ஒரு மலைத்தொடரும் இருந்தனவென்றும் தமிழறிஞர்கள் கூறுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க? குமரிமுனைக்கு தெற்கில் ஒரு இந்து மாக்கடல் இருக்குது, அதுக்கு கீழே இருக்கிற ஒரு நிலப்பகுதி இருக்குது, அதுதான் குமரிகண்டம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு ஃபஸ்ட் பாயிண்டில் சொல்லியிருக்காங்க. குமரிக்கு புறம்பாய் விரிந்து கிடந்த தென்னில பகுதி, அந்த தென்னில பகுதிக்கு என்ன பேர்னா குறும்பனா குறும்பனா நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் இருக்குது. இந்த நாட்டில் வந்து பஃறுளி, அது ஆறு வந்து பஃறுளி ஆறு, மலை வந்து குமரிக்கோடு, மலை வந்து குமரிக்கோடு, ஆறு வந்து பஃறுளி ஆறு, அந்த நாடு வந்து குறும்பன நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்கிறாங்க. கடற்கோளால் மூழ்கி போன குமரிகண்டத்தில்தான் பக் பல்லுயிர்களும் பெருக்குதற்கேற்ற தட்பவெட்ப சூழலும் நிலவியது. அந்த கடற்கோளால் அந்த முழுங்கி போன அந்த குமரிகண்டத்தில் தான் பல்வேறு உயிர்கள் வந்து வாழ்வதற்கான தட்பவெட்ப சூழல் நிலவியது. அதனால் பரிணாம வளர்ச்சி முறையில் அங்குதான் முதல் மனிதன் தோன்றிய இனம் இருக்க வேண்டும் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இந்த மாந்தர் பேசிய முதல் மொழியே தமிழின் மூல மொழியாகும். அந்த இனிமே இனமே தமிழ் இனம் எனவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இது வந்து ஒரு ஆய்வாளர்களோட கருத்து தான். அந்த பெருநிலத்தின் ஒரு பகுதியான தென்னாட்டில் வாழ்வோர் அந்த குமரிகண்ட மாந்தர் வழிவந்த இனத்தாரானதான் இருக்க வேண்டும் என தமிழறிஞர்கள் கூறுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. பண்டைய தமிழகத்தில் பண்பாடுகள் பற்றிய காலவரிசைகள். பண்டைய தமிழகத்தின் பண்பாடுகள் பற்றிய காலவரிசை. கீழ் பழங்கற்கால பண்பாடு. ஹோமின் என அழைக்கப்படும் மனித மூதாதைய இனம். நம்மளோட மூதாதை, மனிதனோட மூதாதைய இனத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா ஹோமினின் ஹோமினின் என அழைக்கப்படும் மனித மூதாதை இனத்தால் உருவாக்கப்பட்ட கற்கால கருவியான காலத்தால் முந்தைய பகுதியை சேர்ந்த கற்கருவிகள் தமிழ்நாட்டில் தான். கற்கருவிகளை வந்து தமிழ்நாட்டில் தான் முன் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முந்தைய பகுதியை சேர்ந்த கற்கருவிகள் தமிழ்நாட்டில் தான் உருவாக்கப்பட்டன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்பழங்கற்கால கருவிகள் எங்கே கிடைச்சிது அப்படின்னா சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளில், குறிப்பாக அத்திரம்பாக்கம், குடியம், அத்திரம்பாக்கம், குடியம் உள்ளிட்ட இடங்களில் கிடைத்துள்ளன. இந்த பழங்கால கருவிகள் எங்கங்கன்னா சென்னையை சுற்றி இருக்க அத்திரம்பாக்கம், குடியம் அப்படின்ற இடத்துல கிடச்சிருக்கு. அத்திரம்பாக்கத்தில் நடந்த தொல்லியல் அகழாய்வுகள் அக அகழாய்வுகளும் அங்கு கிடைத்த செய்பொருட்களும் காஸ்மிக் கதிர் மூலம் காலத்தை கணிக்கும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அங்கு சுமார் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே, அங்கே என்ன சொல்கிறாங்க, ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கே அத்திரம்பாக்கம் குடியத்தில்.
பொது ஆண்டு ஆயிரத்தி பொது ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் Robert sir Robert Bruce Foote அப்படின்ற ஒரு தொல்லியலாளர், இங்கிலாந்து நிலவியலாளர், அவர் சென்னைக்கு அருகே உள்ள பல்லாவரத்தில் பழங்கால பழங்கற்கால கருவிகளை முதன் முதலில் கண்டுபிடித்தார். எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில். பண்டைய தமிழகத்தின் காலவரிசை. பழங்கற்காலம் பழங்கற்காலம் இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு முதல் முதல் பொது ஆண்டு எட்டாயிரம் வரை கைக்கோடாரி, வெட்டுக்கத்தி, வேட்டையாடுதல், உணவு சேகரித்தல். வெறும் கைக்கோடாரி, வெட்டுக்கத்தி வச்சுருப்பாங்க, வேட்டையாடுவாங்க, உணவு சேகரிப்பாங்க. அதுதான் அவங்களோட ஒர்க். அடுத்து வந்து இடைக்கற்காலம். இது வந்து பொது ஆண்டு எட்டாயிரத்துலேருந்து பொது ஆண்டு ஆயிரத்தி முந்நூறு வரை. நுண்கற்கருவிகள், உலோகம் பற்றிய இவர்களுக்கு தெரியாதது. நுண்கற்கருவிகள் வச்சுருக்காங்க, உலோகம் பற்றி அப்போது இடைக்கற்காலத்தில் தெரியாது. ஓகேவா? விலங்குகளையும் பறவைகளையும் வேட்டையாடினர். விலங்கையும் பறவைகளையும் வேட்டையாடிருக்காங்க. புதிய கற்காலம் பொது ஆண்டு ஆயிரத் ரெண்டாயிரம் டு ஆயிரம். ஓகேவா? இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகள், நுண்கருவிகள், விலங்குகளை பழக்குதல், பயிரிடுதல், குழுக்களின் பெருக்கம், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர், மேய்ச்சல் சமூகத்தினர் என இருவித குழுக்களும் ஒரே சமயத்தில் வாழ்ந்தன. இவங்க எல்லாமே இருவிதமான குழுக்கள் வந்து ஒரே காலத்தில் வாழ்ந்திருக்காங்க. அடுத்தது இரும்பு காலம், பொது ஆண்டு ஆயிரத்தி முந்நூறு டு ஐநூறு வரைக்கும். பெருங்கற்கால ஈமச்சடங்கு முறை, உணவு சேகரிப்போருக்கும் மேய்ச்சல் சமூகத்தினருக்கும் ஒரே சமயத்தில் வாழ்தல், குழு தலைவர் உருவாகுதல், இரும்பின் பயன்பாடு அறிதல். குழு தலைவர் உருவாகிறது, இரும்போட பயன்பாடை கண்டுபிடிக்கிறாங்க. கருப்பு சிகப்பு மட்பாண்டங்கள், கருப்பு மட்பாண்டங்கள் உருவாக்குதல், கைவினை திறன்களில் சிறப்பு நிபுணர்கள் உருவாக்குதல் எல்லாருமே. பண்டைய வரலாற்று மற்றும் சங்ககாலம். இது வந்து பொது ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டு முதல் பொது ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டு வரை. இரும்பு கால மரபுகளோடு சேர, சோழ, பாண்டிய மன்னர்களின் வளர்ச்சி. இரும்பு கால மரபுகள் கூட சேர, சோழ, பாண்டியர்களோட வளர்ச்சி, வீரர்களை வழிபடுதல், இலக்கியம் மரபு, கடல் வழி வாணிகம் இதெல்லாமே செஞ்சுருக்காங்க. இந்தியாவில் இப்படிப்பட்ட கருவிகள் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது இங்குதான். எனவே இங்கு கண்டெடுக்கப்பட்ட கைக்கோடாரிகள் சென்னை கற்கருவி தொழில்நுட்பம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே கண்டுபிடிச்ச கைக்கோடாரியை சென்னையோட கற்கருவி தொழில்நுட்பம், சென்னை கற்கருவி தொழில்நுட்பம் என்று அழைக்கப்படுகின்றன. இங்கு கருவிகளை மரத்தாலும், கருவி எதால் செய்கிறாங்கன்னா மரத்தாலும் எலும்புமான கைப்பிடியில் செருகி, மரத்தாலும் எலும்பாலுமான கைப்பிடியில் சொருகி வெட்டுவதற்கு, குத்துவதற்கு, தோண்டுவதற்கு பயன்படுத்தினார்கள். அவர்கள் சுத்தியல் போன்ற கற்களையும் போல கற்களையும் கூட பயன்படுத்தினார்கள். அதற்காக கூழாங்கற்களை தேர்ந்தெடு அவங்க என்ன கற்களை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா கூழாங்கற்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க.
கருவிகளை எப்படி செஞ்சுருக்காங்கன்னா மரத்தாலும் எலும்பாலுமான கைப்பிடியில் சொருகி வெட்டுவதற்கு, குத்துவதற்கு, தோண்டுவதற்கு பயன்படுத்தினார்கள். அவர்கள் கற் சுத்தியல் போன்ற கற்களையும் கோலக்கற்களையும் கூட பயன்படுத்தினார்கள். அதற்காக அவங்க யூஸ் பண்ண கல் பேர் என்ன? கூழாங்கற்களை அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்கருவிகள் மணல் திட்டுகள் ஆற்றங்கரைகளிலும் காணப்படு. இது எங்கெங்கே காணப்படுதுன்னா மணல் திட்டுகள்லையும் ஆற்றங்கரையிலுமே காணப்படுற. அவை பல்லாவரம், குடியம் குகை. அவை பல்லாவரம், குடியம் குகை, அத்திரம்பாக்கம், வடமதுரை, எருமை வெட்டிப்பாளையம், பாரிக்குளம் ஆகிய இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன, கிடைத்துள்ளன. இது எங்கெங்கே கிடச்சிருக்கு நமக்கு? பல்லாவரம் தெரியும், ராபர்ட்ஸ் ராபர்ட் ப்ரூஸ் போட்டு எடுத்தார்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்கருவி அது. அப்புறம் குடியம், அப்புறம் குடியம் குகை, அத்திரம்பாக்கம் ஃபஸ்ட் லைனில் பார்த்தோம். குடியம், அத்திரம்பாக்கம், பல்லாவரம், வடமதுரை, வடக்கு மதுரை, எருமை வெட்டிப்பாளையம், எருமையை வெட்டிப்பாளையம், வடக்கு மதுரை, எருமை வெட்டிப்பாளையம், பாரிக்குளம், வடக்கு மதுரை, எருமை வெட்டிப்பாளையம், பாரிக்குளம் ஆகிய இடங்களில் கிடைத்துள்ளன. கீழ்ப்பழங்கற்கால கருவிகள் கீழ்ப்பழங்கற்கால கருவிகள் எங்கன்னா வட ஆற்காடு, தருமபுரி பகுதிகளிலும் கிடைத்துள்ளன. இப்பகுதி மக்கள் செய்பொருட்களுக்கு பசால்ட் என்னும் எரிமலை பாறைகளை பயன்படுத்தியுள்ளனர். இந்த பகுதி மக்கள் வந்து செய்ய பொருட்கள் செய்ய எதை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா பசால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எரிமலை பாறைகளை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கீழ்ப்பழங்கற்கால கருவிகள் காணப்படும் இடம் எங்கன்னா தருமபுரி ஆற்காடு. ஓகேவா, வட ஆற்காடு. தமிழ்நாட்டின் தென்பகுதியிலும் இலங்கையிலும் இந்த கீழ்ப்பழங்கற்கால பண்பாட்டுக்கான சான்றுகள் கிடைக்கல. கீழ்ப்பழங்கற்கால சாத்துக்கான சான்றுகள் நம்ம இந்த தமிழ்நாட்டிலையும் இலங்கையிலும் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கெங்கே கிடைச்சிருக்கு? தருமபுரி, வட ஆற்காடு. நெக்ஸ்ட் வந்து இடைக்கற்கால பண்பாடு தமிழ்நாடு. இடைக்கற்கால பண்பாடு வந்து மூணு லட்சத்தி எண்பத்தைந்தாயிரம் டு ஒரு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் காலகட்டத்தை உருவானது. கீழ் கருங்கற்கள், கற்செதில்கள், செதிகள் செதிகள் சுண் சுரண்ம கருவிகள், கத்தி, துளைப்பான், வெலாய்சியன் க செதிகள், கைக்கோடாரி பிளக்கும் கருவி ஆகியன காலகட்டத்தின் கருவிகளாகும். முந்தைய கட்டத்தோடு ஒப்பிடும் பொழுது இவை அளவில் சிறியனவாகும். தமிழ்நாட்டின் தென்பகுதியில் தே புதுப்பட்டி, சீவக்கோட்டை ஆகிய இடங்களில் மத்திய பழங்கற்கால கருவிகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. அதேபோல் தஞ்சாவூர், அரியலூர் ஆகிலும் இத்தகைய கருவிகளை வந்து இடைக்கற்கால கருவிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இடைக்கற்கால பண்பாடும் தமிழ்நாடும். ஓகேவா? இப்பண்பாடு காலகட்ட பழங்கற்காலத்திலேயே புதிய கற்காலத்திலும் இடையிலும் உருவானது இடைக்கற்காலம். தின் வேட்டையாடி உணவு சேகரிப்போர் பற்றி சான்றுகள் சென்னை, வட வட ஆற்காடு, தருமபுரி, சேலம், கோயம்புத்தூர், அரியலூர், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய இடங்களில் கிடைத்துள்ளன. தூத்துக்குடி அருகே உள்ள தேரி பகுதியில் இடைக்கற்கால கருவிகள் பல கிடைத்துள்ளன. எங்கே இடைக்கற்கால பகுதி நிறைய கிடைச்சிருக்குன்னா தூத்துக்குடி பக்கத்தில் இருக்க தேரி அப்படின்ற பகுதிகளில். இம்மக்கள் செரட் குவாட்ஸாலான பளிங்கு சிறிய செதில்களையுடைய கருவிகளை பயன்படுத்தினர். நெக்ஸ்ட்டு வந்து புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாடு. விலங்குகளை பழக்கப்படுத்தி வேளாண்மை செய்த பண்பாடு. விலங்கை பழக்கப்படுத்தி வேளாண்மை செய்த பண்பாடு தான் புதிய கற்கால பண்பாடு என்று அழைக்கப்படுகிறது. இப்புதிய கற்கால பண்பாட்டின் மக்கள் செசல் செல்ட் என்று அழைக்கப்பட்ட மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகளை பயன்படுத்தினர். கால்நடை மேய்ச்சல் அவர்களது முக்கியமான தொழிலாக இருந்தது. அவர்களின் சிறு கிராமங்களில் வசித்தார்கள். வீடு கூரை வேயப்பட்டிருந்தன. தட்டிகள் மீது களிமண் பூசி உருவாக்கப்படும் முறையில் சுவர்கள் கட்டப்பட்டன. வேலூர் மாவட்டத்தின் பையம்பள்ளியில் இந்திய அரசின் தொல்லியல் துறை அகழாய்வு செய்துள்ளது. எங்கன்னா வேலூர் மாவட்டத்தோட பையம்பள்ளி, அங்கே வந்து அகழாய்வு செஞ்சுருக்காங்க. தமிழ்நாட்டின் முதன் முதலில் மட்பாண்டங்கள் வேளாண்மை வேளாண்மை செய்ததற்கான சான்றுகள் இங்கு கிடைத்துள்ளன. இங்கு கேழ்வரகு, கொள்ளு, பச்சைப்பயிறு ஆகிய தானியங்களும் கிடைச்சிருக்கு. கேழ்வரகு, கொள்ளு, பச்சைப்பயிறு இது எல்லாமே அங்கே கிடைச்சிருக்கு. இப்பண்பாடு பெரும்பாலும் ஆந்திரா, கர்நாடகா பகுதிகளில் தான் திரட்சி அடைந்திருந்தது. புதிய கற்கால மக்கள் மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகளை பயன்படுத்தினர். இரும்பு காலம், பெருங்கற்காலம். இரும்பு காலம் நல்ல பண்பாட்டு வளர்ச்சி உருவான காலகட்டம். இரும்பு காலம்னு சொல்கிறது வந்து நல்ல பண்பாட்டு வளர்ச்சி உருவான காலகட்டம். இக்காலத்தில் தான் சங்ககாலத்திற்கு அடித்தளம் அமைக்கப்பட்டது. மக்களுக்கும் உலோகவியல் மற்றும் மட்பாண்ட தொழில் குறித்து தெரிஞ்சிருந்தது. மக்களுக்கு வந்து உலோகம் மட்பாண்ட தொழில் பற்றி கே தெரிஞ்சிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தின் ஆதிச்சநல்லூர், மதுராந்தகத்திற்கு அருகே உள்ள சானூர், புதுக்கோட்டைக்கு அருகே உள்ள சித்தன்னவாசல் ஆகிய பல இடங்கள் இரும்பு காலத்திற்கு சான்று. இரும்பு காலத்துக்கு சான்றுகள் எங்கெங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க சித்தன்னவாசல், மதுராந்தகத்துக்கு அருகே உள்ள சானூர், அடுத்து வந்து ஆதிச்சநல்லூர், இதெல்லாம் வந்து இரும்பு கற்கால இரும்பு கால பண்பாட்டுக்கு சான்றுகள். பெருங்கற்கால ஈமச்சின்ன வகைகள். பெருங்கற்கால ஈமச்சின்னங்கள் டோல்மென் எனப்படும் கற்திட்டைகள், செஸ்ட் எனப்படும் கல்லறைகள், மென்ஹீர் எனப்படும் நினைவு சின்ன குத்துக்கள், தாழி பாறைகளை குடைந்து உருவாக்கிய குகைகள், சார்கோபேக்ஸ் எனப்படும் ஈமத் தொட்டிகள் என்று வகைப்படுத்தப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கற்திட்டைகள், டோல்மெட்ஸ். இது எங்கெங்கே கிடைக்குது அப்படின்னா வீரராகவபுரம், காஞ்சிபுரம், வீரராகவபுரம், காஞ்சிபுரம், கும்மாளப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம். வீரராகவபுரம், காஞ்சிபுரம், கும்மாளப்பட்டி வந்து திண்டுக்கல் மாவட்டம், நரசிங்கம்பட்டி மதுரை மாவட்டம் ஆகிய இடங்களில் வந்து கற்திட்டைகள் காணப்படுது. நினைவுக்கல் மென்ஹீர் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிட்டானிய மொழியில் மென் என்றால் கல் அப்படின்ற பொருள், கீர் என்றால் நீளமான, கிர் என்றால் நீளமான என்று பொருள். பிரிட்டானிய மொழியில் மென் அப்படின்னா கல், கிர் என்றால் நீளமான. ஒரே கல்லினை இத்தூண் இறந்தோரின் நினைவாக செங்குத்தாக நடப்படும். திருப்பூர் மாவட்டம் சிங்கரிப்பாளையம், திருப்பூரில் வந்து சிங்கரிப்பாளையம், திருப்பூர் மாவட்டத்தில் சிங்கரிப்பாளையம், தேனி மாவட்டம் மை வெம்பூர் ஆகிய இடங்களில் இவ்வாறான நினைவு தூண்கள் உள்ளன. இவை உப்பாற்றின் கரை, எந்த உப்பாற்றோட கரை இரு கரையிலும் பழங்கால வாழ்விடங்கள் இருந்ததை சுற்றி சுட்டி காட்டுகின்றன.
இதுதான் மென்ஹீர், பார்த்துக்கோங்க. மென்ஹீர்னால் ஒரு குத்துக்கல் மாதிரி இருக்கும், ஹைட்டாக நிறுத்தி வச்ச மாதிரி இருக்கும். அப்புறம் கற்திட்டைகள் இதை கொடுத்துருக்காங்க, இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியிலும் ஈரோடு மாவட்டம் குமரிக்கல் பாளையத்திலும் கொடுமணலிலும் இது போன்ற நினைவு தூண்கள் இருக்குது. மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியிலும் ஈரோடு மாவட்டம் குமரிக்கல் பாளையத்திலையும் கொடுமணலையும் இந்த மாதிரி நினைவு தூண்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேஜை போன்ற கல்லால் உருவாக்கப்பட்ட டோல்மென் ஈமச்சடங்கின் நினைவு சின்னமாக நிறுவப்பட்டது. சிஸ்ட் எனப்படும் மண்ணில் புதைக்கப்படும் கல்லறை போன்றது.